நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஒவ்வொரு நபரும் வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தை அப்படின்றது ஒரு அத்தியாவசியமான ஒரு தேவை அப்படின்றதுனால, என்ன ஒரு வழிமுறை செஞ்சால் இந்த குழந்தையின்மையை வந்து தவிர்க்க முடியும் அப்படின்றதுக்காக பல வகையான மருத்துவமனைகளுக்கும் மருத்துவர்களிடமும் பலவித ஆலோசனைகளுக்கும் அவங்க வந்து முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருந்த வண்ணமே தான் இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, குடும்ப கட்டுப்பாடு செய்தவங்க நிறைய பேர் மறுபடியும் குழந்தை வேணும் அப்படின்ற காரணத்துக்காக மருத்துவர்கள் எங்களிடம் வர்றது வந்து ரொம்ப ஒரு சாதாரணமான விஷயம். ஒன்று, அவங்களுக்கு இருந்த குழந்தைகளில் ஒன்றோ ரெண்டுலேயோ ஏதாவது ஒரு குழந்தை தவறி இருக்கலாம். இல்லை அந்த தம்பதியினரே தனக்கு இன்னொரு குழந்தை வேணும் அப்படின்னு விருப்பப்படலாம். இல்லை வேறு காரணங்களுக்காக மறுமணம் ஆயிருக்கலாம். மறுமணம் ஆனதுனால அந்த கணவருக்கு ஒரு குழந்தை வேணும், ஒரு புது வாழ்க்கையை அமைக்கணும் அப்படின்றதுக்காக எங்ககிட்ட வருவாங்க. ஸோ அப்படி வரக்கூடியவர்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய அறிவுரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு இந்த குழந்தை பேறு பெறுறதுக்கு இரண்டு வகையாக வந்து நம்ம வழிப்படுத்தி கொடுக்கலாம். ஒன்று, அவங்களுடைய அறுவை சிகிச்சை செஞ்சதை மாற்று சிகிச்சை செய்து மறுபடியும் அவங்களுடைய கருக்குழாய்களை வந்து நுண்ணியமாக மறுபடியும் அதை இணைய வச்சு குழந்தை பேறு பெற வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கலாம். இல்லை அறுவை சிகிச்சையை தவிர்த்துட்டு நம்ம வந்து சோதனை குழாய் மூலியமாகவும் இவங்களுக்கு குழந்தை பேறு பெறுவதற்குண்டான வ வழிமுறைகளையும் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ எந்த முடிவு இவங்களுக்கு சாத்தியமானது அப்படின்றது நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா, அதுக்கு முக்கியமாக நம்மளுக்கு தெரிய வேண்டியது அந்த பெண்ணுடைய வயது, அவங்க திருமணம் செஞ்சிருக்கிற அந்த கணவருடைய வயது, இவங்க ரெண்டு பேருடைய திருமண வாழ்க்கை எவ்வளவு வருடமாக இருக்குது அப்படின்ற எண்ணிக்கை, பெண்ணுக்கு எவ்வளோ கருமுட்டைகள் இருக்குது, ஆணுக்கு எத்தனை உயிரணுக்கள் இருக்குது. இது ரொம்ப தேவையான அடிப்படை விஷயம். இதுக்கும் மேலே நம்மளுக்கு முக்கியமாக தேவைப்பட வேண்டியது என்னென்னா, அவங்களுக்கு செஞ்ச அந்த குடும்ப கட்டுப்பாடு சிகிச்சையானது என்ன வழிமுறையில் செஞ்சுருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு laparoscopy மூலியமாக செஞ்சுருப்பாங்க, ஒரு சிலருக்கு வந்து ஓப்பன் சர்ஜரிஸ்ன்னு சொல்லுவோம். ஒன்று குழந்தை பேர் பெற்ற உடனே பண்ணியிருப்பாங்க, இல்லை பியூப்பரல் ஸ்டெர்லைசேஷன்னு சொல்லுவோம், இல்லை சில மாதங்களோ வருடங்களோ கழித்து இன்டர்வல் ஸ்டெர்லைசேஷன்னு பண்ணியிருப்பாங்க. ஸோ எந்த முறையில் இவங்களுக்கு அந்த குடும்ப கட்டுப்பாடு சிகிச்சை செய்யப்பட்டது அப்படின்றது ரொம்ப நம்மளுக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, எவ்வளோ வந்து அவங்களுக்கு கருக்குழாய் அகற்றப்பட்டிருக்கு. ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா, கருக்குழாயோட முக்கியமான பகுதி ஃபிம்ப்ரியா அப்படின்னு சொல்லுவோம், அதை முழுமையாகவே கட் பண்ணியிருப்பாங்க. இல்லை ஒரு நான் ரெண்டு சென்டிமீட்டர் ரெண்டரை சென்டிமீட்டருக்கு மேலே அவங்களுடைய கருக்குழாயை வந்து கட் பண்ணி அகற்றியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா இவங்களுக்கு ரீசர்ஜரி மூலயமா நம்ம ரிசல்ட்ஸ் கொடுக்கறது வந்து ரொம்ப சாத்தியமாக இருக்காது, ரொம்ப குறைவாக இருக்கும். நம்ம நல்ல முறையில் ரீகேனலைசேஷன் செஞ்சோம், மறுபடியும் மாற்று சிகிச்சை செஞ்சோம்னா சக்ஸஸ் வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தைந்து சதவீதம் வரைக்கும் நம்மளுக்கு இருக்கும்.
அதே இது ரொம்ப குறுகின கருக்குழாய்களோட, ரொம்ப சேதமடைந்த கருக்குழாய்களோட நம்ம வந்து மறுபடியும் இவங்களுக்கு இணையறதுக்கு உண்டான சிகிச்சை, அறுவை சிகிச்சை செஞ்சோம்னா வெற்றி வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த மாதிரி தம்பதியினர் சோதனை குழாய் சிகிச்சைக்கு தன்னை வந்து மேற்படுத்தி எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா குறைந்தது அறுபது சதவீதத்திலிருந்து அதிகபட்ச எண்பது சதவீதம் வரைக்கும் குழந்தை பேறு பெறுவதற்கு நம்ம அவங்களுக்கு வாய்ப்பு பண்ணி கொடுக்கலாம்.